தஞ்சையில் மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பரபரப்பான சாலையில் ஜிகர்தண்டா கடையில் வேலை பார்த்து வந்த ரவுடியை 6 பேர் கொண்ட கும்பல் சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டி கொலை செய்த சம்பவம் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை காணலாம். தஞ்சையை அடுத்த களிமேடு பகுதியை சேர்ந்தவர் ஸ்ரீராம். 2 ஆண்டுகளுக்கு முன்பு மாதாக்கோட்டையை சேர்ந்த ரவுடி சின்னா என்கிற பிரின்ஸ் லாரா கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஸ்ரீராம் முக்கிய குற்றவாளி என கூறப்படுகிறது. தஞ்சை மருத்துவக் கல்லூரி சாலை மங்களபுரம் பேருந்து நிறுத்தம் அருகில் உள்ள ஜிகர்தண்டா கடையில் ஸ்ரீராம் வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று இரவு 8 மணியளவில் கடையில் வேலை பார்த்து கொண்டிருந்த ஸ்ரீராமன் அலறல் சத்தம் அக்கம் பக்கத்தினருக்கு கேட்டுள்ளது. அதோடு அவர் சாலையில் ஓடியுள்ளார். அங்கிருந்தவர்கள் எதற்கு ஸ்ரீராம் ஓடுகிறார் என பார்ப்பதற்குள் 6 பேர் கொண்ட கும்பல் ஸ்ரீராமை சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். இதில் ஸ்ரீராம் சம்பவ இடத்திலேயே துடி துடித்து உயிரிழந்தார். அதன்பின் சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் நேரில் விசாரணை நடத்தினார். மக்கள் நடமாட்டம் மிகுந்த பரபரப்பான சாலையில் கொலை செய்த கொலையாளிகளை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். பழிக்கு பழியாக இக்கொலை நடந்திருக்கலாம் என காவல்துறையினர் தரப்பில் கூறப்படுகிறது. சமீப நாட்களாக ரவுடிகளுக்குள் ஏற்படும் மோதலால் ரவுடிகள் கொல்லப்படுவது தொடர்கதையாகி வருவது குறிப்பிடத்தக்கது.